டிஎன்பிஎஸ்சி போட்டித் தேர்வு மாணவர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். நாம் இந்த வீடியோவில் மாடர்ன் இந்தியா என்ற பாடப்பகுதியில் உள்ள அதிமுக்கியத்துவம் வாய்ந்த தலைப்பாக QUIT India movement, அதாவது வெள்ளையனே வெளியேறு இயக்கம் என்ற பகுதியை பற்றி பார்க்கலாம் நண்பர்களே. ஏனென்றால் வருகிற ஏப்ரல் ஒன்றாம் தேதி குரூப் ஒன் தேர்வுக்கான நோட்டிஃபிகேஷன் வர இருக்கிறது. அதாவது கிட்டத்தட்ட ஒரு மாத காலமே உள்ள உள்ளதால் நாம் அனைத்து தலைப்புகளிலும் முக்கியமான பகுதிகளை பார்க்க இருக்கிறோம் நண்பர்களே. ஆகவே இன்றைய தலைப்பில் மாடர்ன் இந்தியா பகுதியில் உள்ள QUIT Indian movement, அதாவது வெள்ளையனே வெளியேறு இயக்கம் பற்றிய முழு தகவல்களை பார்க்கலாம். இது முக்கியத்துவம் வாய்ந்த தலைப்பாக உள்ளது நண்பர்களே. இதிலிருந்து டிஎன்பிஎஸ்சியில் அடிக்கடி கேள்விகள் கேட்கிறார்கள் என்பதால் இந்த தலைப்பை இப்போது பார்க்கலாம். அதாவது QUIT India movement, வெள்ளையனே வெளியேறு இயக்கம் எப்போது நடைபெற்றது என்று கேட்பார்கள் நண்பர்களே. அதாவது வெள்ளையனே வெளியேறு இயக்கம் ஆகஸ்ட் எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு பம்பாயில் கூடிய காங்கிரஸ் குழு கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அங்கீகரிக்கப்பட்டது நண்பர்களே. இது ஏற்கனவே கேட்கப்பட்ட கேள்வி. அதாவது வெள்ளையனே வெளியேறு இயக்கம் எப்போது நடைபெற்றது என்று கேட்பார்கள். ஆகஸ்ட் எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு வெள்ளையனே வெளியேறு இயக்கம் நடைபெற்றது நண்பர்களே. அதாவது பம்பாயில் கூடிய காங்கிரஸ் குழு மாநாட்டில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அங்கீகரிக்கப்பட்டு வெள்ளையனே வெளியேறு இயக்கம் நடைபெற்றது நண்பர்களே. அதற்கடுத்து இந்த இயக்கத்தின் பற்றிய சிறப்புகள், அதாவது வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தை பற்றிய சில சிறப்புகளை பார்க்கலாம். டிஎன்பிஎஸ்சியில் இந்த பகுதியில் அடிக்கடி கேள்விகள் கேட்கிறார்கள் என்பதால் அதை பற்றி பார்க்கலாம் நண்பர்களே. அதாவது வெள்ளையனே வெளியேறு இயக்கம் என்பது காங்கிரசின் கலகம் என்று அழைக்கப்படுகிறது நண்பர்களே. இது கண்டிப்பாக வருகிற தேர்வுகளில் எதிர்பார்க்கக்கூடிய கேள்வி. அதாவது காங்கிரசின் கலகம் என்று அழைக்கப்பட்ட ஒரு வரலாற்று சம்பவம் எது என்று கேட்பார்கள் நண்பர்களே. காங்கிரசின் கலகம் என்று அழைக்கப்பட்ட ஒரு வரலாற்று நிகழ்வு வெள்ளையனே வெளியேறு இயக்கம், அதாவது QUIT Indian movement ஆகும் நண்பர்களே. இது கேட்கக்கூடிய கேள்வி எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கடுத்து செய் அல்லது செத்துமடி என்ற கோஷத்தை காந்தியடிகள் எந்த போராட்டத்தின் போது எழுப்பினார் என்று கேட்பார்கள் நண்பர்களே. அதாவது டூ ஆர் டை என்ற கோஷத்தை காந்தியடிகள் எந்த போராட்டத்தின் போது ஏற்படுத்தினார் என்று கேட்பார்கள். அது வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தின் போதுதான் காந்தியடிகள் மக்களை நோக்கி செய் அல்லது செத்துமடி என்ற கோஷத்தை எழுப்பினார் நண்பர்களே. இதுவும் முக்கியத்துவம் வாய்ந்த கேள்வி. அதற்கடுத்து ஆகஸ்ட் புரட்சி என்று அழைக்கப்பட்ட ஒரு போராட்ட நிகழ்வு எது என்று கேட்பார்கள் நண்பர்களே. அதாவது ஆகஸ்ட் புரட்சி என்று அழைக்கப்படும் ஒரு சுதந்திர போராட்ட சம்பவம், அதாவது நிகழ்ச்சி எது என்று கேட்பார்கள். அதுவும் வெள்ளையனே வெளியேறு இயக்கம்தான் நண்பர்களே. அதாவது ஆகஸ்ட் எட்டாம் தேதி நடைபெற்றதால் இது ஆகஸ்ட் புரட்சி என்று அழைக்கப்படுகிறது நண்பர்களே. இந்த இரண்டு மூன்று வாக்கியங்கள் அதிமுக்கியத்துவம் வாய்ந்தது. கண்டிப்பாக இதிலிருந்து கேள்விகள் கேட்பார்கள் நண்பர்களே, ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஆகஸ்ட் புரட்சி என்பது வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தை குறிப்பதாக இருக்கிறது. அதற்கடுத்து வெள்ளையனே வெளியேறு இயக்கம் ஏன் தொடங்கப்பட்டது என்று கேட்பார்கள் நண்பர்களே. அதாவது கிரிப்ஸ் தூதுக்குழுவின் வாக்குறுதியை நிறைவேற்ற தவறியதால் ஏற்பட்ட ஏமாற்றம் மற்றும் விரக்தியின் விளைவானதே வெள்ளையனே வெளியேறு இயக்கமாகும். அதாவது ஸ்டாட்போர்ட் கிரிப்ஸ் அவர்களின் தலைமையில் ஒரு குழுவானது இந்தியாவிற்கு வந்தார்கள். அவர்கள் இந்தியாவிற்கு தன்னாட்சி அதிகாரம் வழங்கப்படும் என்று அறிவித்திருந்தார். அதாவது டொமினியன் ஸ்டேட்டஸ் என்று சொல்லக்கூடிய சுய ஆட்சி அதிகாரம் இந்திய மக்களுக்கு வழங்கப்படும் என்று ஸ்டாட்போர்ட் தலைமையிலான குழு அறிவித்திருந்தது. ஆனால் காலங்கள் செல்ல செல்ல அவற்றை பற்றிய பேச்சுவார்த்தைகளும் காணாமல் போனது. எனவே அதில் ஏற்பட்ட விரக்தியும் மனவேதனையும் விளைவே வெள்ளையனே வெளியேறு இயக்கம் தொடங்குவதற்கு காரணமாக இருந்தது நண்பர்களே. அதாவது வெள்ளையனே வெளியேறு இயக்கம் தொடங்கப்படுவதற்கான காரணம் என்ன என்று கேட்பார்கள். கிரிப்ஸ் தூதுக்குழுவின் தோல்வியில் ஏற்பட்ட ஏமாற்றம் மற்றும் விரக்தியின் விளைவே கிரிப்ஸ் வெள்ளையனே வெளியேறு இயக்கம் தொடங்குவதற்கு காரணமாகும் நண்பர்களே. அதாவது மாநிலத்துக்கு சுயாட்சி அதிகாரம் வழங்க வேண்டும் என்று ப சொல்லியிருந்தார்கள். அதை பற்றிய பேச்சுவார்த்தை ஏதும் இல்லாத போனதால் ஏற்பட்ட விரக்தியின் அடிப்படையில் வெள்ளையனே வெளியேறு இயக்கம் தொடங்கப்பட்டது. அப்போது காந்தி அவர்கள் ஆரிஜன் பத்திரிகையில் வெள்ளையனே வெளியேறு இயக்கம் பற்றி எழுதியிருந்தார். அதாவது இதுவும் கேட்கக்கூடிய கேள்வி நண்பர்களே. காந்தியடிகள் வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தை பற்றி எந்த பத்திரிகையில் எழுதியிருந்தார் என்று கேட்பார்கள். ஆரிஜன் பத்திரிகையில் எழுதியிருந்தார். அதற்கடுத்து கிரிப்ஸ் தூதுக்குழு இந்தியாவிற்கு எப்போது வந்தது என்று கேட்பார்கள் நண்பர்களே. மார்ச் இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு கிரிப்ஸ் தூதுக்குழுவானது இந்தியாவிற்கு வந்தது நண்பர்களே. ஆனால் அது கொடுத்த வாக்குறுதியை வாக்குறுதியை நிறைவேற்ற தவறியதால் ஏற்பட்ட விரக்தியின் விளைவாகவே வெள்ளையனே வெளியேறு இயக்கம் தொடங்கப்பட்டது. அதற்கடுத்து தீர்மானம் எப்போது நிறைவேற்றப்பட்டது என்று கேட்பார்கள். அதாவது வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தை பற்றி ஆராய்வதற்கும் தீர்மானத்தை நிறைவேற்றவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு ஜூலை பதினான்காம் நாள் வார்தாவில் கூடிய காங்கிரஸ் குழு கூட்டத்தில் இதற்கான ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டது நண்பர்களே. அதாவது வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தின் தீர்மானம் நிறைவேற்றுவதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு ஜூலை பதினான்காம் நாள் வர்தாவில் கூடிய காங்கிரஸ் குழு கூட்டத்தில் கலந்து ஆலோசிக்கப்பட்டது. அதில் ஏற்பட்ட உடன்படிக்கையின்படி அதில் ஒரு சில மாற்றங்களை செய்து அதே ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு ஆகஸ்ட் எட்டாம் தேதி பம்பாயில் கூடிய காங்கிரஸ் மாநாட்டில் அதற்கான தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அங்கீகரிக்கப்பட்டது நண்பர்களே. அதாவது வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தின் தீர்மானம் எப்போது நிறைவேற்றப்பட்டது, எங்கு நிறைவேற்றப்பட்டது என்று கேட்பார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு ஆகஸ்ட் எட்டு பம்பாயில் கூடிய காங்கிரஸ் குழு கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அங்கீகரிக்கப்பட்டது நண்பர்களே. கேட்கக்கூடிய கேள்வி. அதற்கடுத்து வெள்ளையனே வெளியேறு இயக்கம் ஏன் வீழ்ச்சி அடைந்தது என்று கேட்பார்கள். அதாவது போராட்டத்தில் கலந்து கொண்ட மக்களையோ அல்லது தலைவர்களையோ வழிநடத்தக்கூடிய ஒரு தெளிவான ஆளுமை இல்லாமல் போனது. அதாவது தெளிவான தலைவர்கள், தலைமையற்ற போராட்டமாக இது இருந்ததால் வீழ்ச்சி அடைந்தது நண்பர்களே. அதாவது வெள்ளையனே வெளியேறு இயக்கம் தோல்வி அடைந்ததற்கு முதல் காரணம் தலைமையற்ற போராட்டமாக இருந்தது. அதற்கடுத்து தெளிவான திட்டமிடுதல் இல்லாமல் தொடங்கப்பட்டதாலும் தோல்வியை அடைந்தது. அதன் பிறகு ஜின்னா அவர்கள் முஸ்லிம்களை இந்த போராட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டாம் என்று கட்டளையிட்டிருந்தார். அதனால் வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தில் முஸ்லிம்கள் இந்த போராட்டத்தில் கலந்து கொள்ளவில்லை. அதற்கடுத்து அரசு ஊழியர்களும் காவல்துறையும் மற்றும் இராணுவத்தை சேர்ந்தவர்களும் அப்போதைய ஆங்கில அரசாங்கத்துக்கு விசுவாசமாக இருந்தார்கள் நண்பர்களே. அதனால் போராட்டத்தில் க அவர்கள் பங்கெடுக்கவும் இல்லை, போராட்டக்காரர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கவும் இல்லை. அந்த பிரிவினர்கள் ஆங்கிலேய அரச அரசாங்கத்திற்கு விசுவாசமாக இருந்ததால் போராட்டத்தின் வெகு எழுச்சியானது காணப்படவில்லை, இல்லாமல் போனது. அதற்கடுத்து பெருவாரியான மக்கள் அதாவது போராட்டத்தில் கலந்து கொள்ளவும் இல்லை, ஆங்கிலேயருக்கு விசுவாசமாகவும் இல்லாமல் நடுநிலை வகித்தார்கள் நண்பர்களே. இப்படியான சூழ்நிலையில் வெள்ளையனே வெளியேறு இயக்கம் வீழ்ச்சியை அடைந்தது. ஆனால் வெள்ளையனே வெளியேறு இயக்கம் அகிம்சை முறையில் தொடங்கப்பட்டு கடைசியில் வன்முறை சம்பவமாக முடிந்து போனது நண்பர்களே. அது வீழ்ச்சியை அடைந்திருந்தாலும் இந்திய சுதந்திர போராட்டத்தில் மிக பெரும் தாக்கத்தையும் கொந்தளிப்பையும் ஏற்படுத்தி இருந்தது. வெள்ளையனே வெளியேறு இயக்கம் ஒரு வன்முறை இயக்கமாக மாறிப்போனது நண்பர்களே. இது கேட்கக்கூடிய கேள்விதான். அதற்கடுத்து வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தின் விளைவுகள் என்ன என்று பார்ப்போம். அதாவது இதுவரை நடந்த சுதந்திர போராட்டங்களை காட்டிலும் வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தில் நடைபெற்ற போராட்டத்தில் கலந்து கொண்ட பொதுமக்களின் எண்ணிக்கை அதிகமாக இருந்தது நண்பர்களே. அதாவது இதற்கு முன்பாக நடந்த போராட்டங்களை காட்டிலும் வெள்ளையனே வெளியேறு இயக்க போராட்டத்தின் போது கலந்து கொண்ட பொதுமக்கள், அதாவது வெகுஜனங்கள் அதிகமாக கலந்து கொண்டார்கள் நண்பர்களே. அதற்கடுத்து பெண்கள் பெருவாரியாக இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டார்கள். முதன் முதலாக ஒரு சுதந்திர போராட்டத்தில் அதிக அளவில் பெண்கள், பள்ளி கல்லூரி மாணவிகள் கலந்து கொண்ட ஒரு போராட்டமாக வெள்ளையனே வெளியேறு இயக்கம் இருந்தது. அதற்கடுத்து இது ஒரு வன்முறை கிளர்ச்சியால் முடிந்து போனது நண்பர்களே. அதாவது அகிம்சையால் தொடங்கப்பட்டு வன்முறையின் மூலம் முடிந்து போனது. அதற்கடுத்து சில பகுதிகளில் இணை அரசாங்கங்கள் அமைக்கப்பட்டது. அதாவது பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு இணையான ஒரு அரசாங்கம் அந்தந்த பகுதிகளில் அண அமைக்கப்பட்டு பொதுமக்களின் இயக்கங்களும் அல்லது போராட்டங்களும் புரட்சிகளும் ஒடுக்கப்பட்டது நண்பர்களே. இணை அரசாங்கங்கள் தோற்றுவிக்கப்பட்டது. அதற்கடுத்து சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள் இந்திய தேசிய இராணுவத்தை தொடங்குவதற்கு வெள்ளையனே வெளியேறு இயக்கம் ஒரு முக்கிய காரணமாக இருந்தது நண்பர்களே. ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள் இந்திய தேசிய இராணுவம் தொடங்குவதற்கு ஒரு அடிப்படை காரணமாக அமைந்தது வெள்ளையனே வெளியேறு இயக்கமாகும். அதற்கடுத்து வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தை பற்றிய பொதுவான மதிப்பீடை பார்ப்போம் நண்பர்களே. அதாவது இது இந்திய விடுதலை போராட்டத்தின் உச்சகட்ட போராட்டமாக இருந்தது நண்பர்களே. இந்திய சுதந்திர போராட்டத்தில் எவ்வளவு போராட்டங்கள் நடைபெற்று இருந்தாலும் வெள்ளையனே வெளியேறு இயக்கம்தான் ஒரு உச்சகட்ட போராட்டம். அதாவது பெரும் கிளர்ச்சியோ கொந்தளிப்பையோ ஏற்படுத்திய ஒரு நாடு தழுவிய அளவில் நடந்த மிகப்பெரிய போராட்டம் வெள்ளையனே வெளியேறு இயக்கம் நண்பர்களே. அதற்கடுத்து சுதந்திரத்துக்காக ஏற்பட்ட கடைசி போராட்டமும் இதுதான் நண்பர்களே. அதாவது நாட்டின் சுதந்திரத்தை நோக்கி போராடிய போராட்டங்களில் எல்லாவற்றிலும் கடைசியாக நடந்த போராட்டமும் இதுதான் நண்பர்களே. அதாவது வெள்ளையனே வெளியேறு இயக்கம்தான் சுதந்திரத்துக்காக நடத்தப்பட்ட மிகப்பெரிய போராட்டம் அல்லது அதாவது கடைசியான போராட்டமும் அதுதான் நண்பர்களே. அதற்கடுத்து ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழுக்கு பிறகு நடந்த மிகப்பெரிய கிளர்ச்சியானது வெள்ளையனே வெளியேறு இயக்கம் ஆகும். அதாவது கிட்டத்தட்ட ஒரு நூற்றாண்டுகளுக்கு பிறகு நடந்த மிகப்பெரிய போராட்டம் அல்லது கிளர்ச்சியானது வெள்ளையனே வெளியேறு இயக்கம் ஆகும் நண்பர்களே. அதாவது ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் ஏற்பட்ட வெள்ளையனே வெளியேறு இயக்கம்தான் அதற்கு அடுத்தபடியான மிகப்பெரிய போராட்டமாக இருந்தது நண்பர்களே. ஆக வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தின் காரணங்கள், விளைவுகள், தீர்மானங்கள், வீழ்ச்சி, மதிப்பீடு பற்றி பார்த்தோம். தற்போது வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தை பற்றிய வரலாற்று ஆசிரியர்களின் மதிப்பீடுகளை பற்றி பார்க்கலாம் நண்பர்களே. அதாவது வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தை சிலர் விமர்சனம் செய்திருக்கிறார்கள். அதை டிஎன்பிஎஸ்சி தேர்வுகளில் கேட்டு விடுகிறார்கள் நண்பர்களே. அப்படி சில விமர்சனங்களை பார்க்கலாம். வெள்ளையனே வெளியேறு இயக்கமானது சரியாக பரிசீலிக்கப்படாத சமய பொருத்தமற்ற முடிவு என்று கூறியவர் யார் என்று கேட்பார்கள் நண்பர்களே. பகதூர் சாப்ரு என்பவர் தான் அப்படி கூறியிருக்கிறார். அதாவது வெள்ளையனே வெளியேறு இயக்கம் சரியாக பரிசீலிக்கப்படாத சமய பொருத்தமற்ற முடிவு என்று கூறியவர் யார் என்று கேட்பார்கள். அது பகதூர் சாப்ரு என்பவர் தான் அப்படி கூறியிருந்தார். அதற்கடுத்து வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தின் போது நடைபெற்ற ராயல் இந்திய கடற்படை கலகத்தின் போது அக்கப்பலின் பக்கவாட்டில் வெள்ளையனே வெளியேறு என்று எழுதியவர் யார் என்று கேட்பார்கள் நண்பர்களே. அப்படி எழுதியவர் பி சி தத் என்பவர் தான் அப்படி எழுதியிருந்தார். அதாவது மீண்டும் சொல்கிறேன், வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தின் போது நடைபெற்ற ராயல் இந்திய கடற்படை கப்பலின் போது கப்பலின் அக்கப்பலின் பக்கவாட்டில் வெள்ளையனே வெளியேறு என்று எழுதியவர் யார் என்று கேட்பார்கள். அப்படி எழுதியவர் பி சி தத் ஆகும் நண்பர்களே. இந்த விமர்சனங்களையும் சில நேரங்களில் கேள்வியாக கேட்டு விடுகிறார்கள். சரியாக ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் நண்பர்களே. அதாவது வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தை பற்றிய தகவல்களை பார்த்திருக்கிறோம் நண்பர்களே. இது முழுக்க முழுக்க வரலாற்று ஆசிரியர்கள் எழுதிய புத்தகத்தில் இருந்து தொகுக்கப்பட்டது நண்பர்களே. ஏனென்றால் தற்போது டிஎன்பிஎஸ்சியில் பள்ளி புத்தகங்களை தாண்டி வரலாற்று ஆசிரியர் எழுதிய புத்தகங்கள் இருந்துதான் கேள்விகள் கேட்கிறார்கள். அதன் அடிப்படையில் சில ஸ்டாண்டர்ட் ஆத்தர் புத்தகம் என்று சொல்லக்கூடிய ரெஃபரன்ஸ் புத்தகத்தில் இருந்துதான் இந்த கருத்துகள் தொகுக்கப்பட்டு உங்களுக்கு வழங்கப்படுகிறது. நண்பர்களே, பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதாவது இன்னும் குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் மாடர்ன் இந்தியா அல்லது Indian national movement என்ற பகுதியை பொறுத்தவரை A Brief History of Modern India என்ற புத்தகத்திலிருந்து கேட்கிறார்கள். அதற்கடுத்து பிபின் சந்திரா அவர்கள் எழுதிய மாடர்ன் இந்தியா பகுதியிலிருந்து கேட்கிறார்கள். அதுபோக பேராசிரியர் கா வெங்கடேசன் அவர்கள் எழுதிய இந்திய விடுதலை போராட்ட வரலாறு என்ற புத்தகத்திலிருந்து கேட்கிறார்கள். நண்பர்களே, டிஎன்பிஎஸ்சியில் இந்த மூன்று புத்தகங்களில் இருந்துதான் மாடர்ன் இந்தியா பகுதியானது கேள்விகள் வருகிறது. எனவே நான் இந்த மூன்று புத்தகங்களையும் ஆராய்ந்து அதில் உள்ள அனைத்து தகவல்களையும் எதுவும் விடுபடாமல் தொகுத்து உங்களுக்கு வழங்கியிருக்கிறேன். நண்பர்களே, திரும்ப திரும்ப கேட்டு ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள். T N P S C group one, group two, group four எந்த தேர்வானாலும் இதிலிருந்து கேட்பார்கள். நீங்கள் நிச்சயமாக சரியாக பதிலளிக்க முடியும். நண்பர்களே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நீங்கள் அனைவரும் தேர்வில் வெற்றி பெற மனமாற வாழ்த்துகிறேன் நண்பர்களே. வாழ்த்துக்களும் நன்றிகளும். மீண்டும் சந்திப்போம்.